அதை விட கொடுமை அடுத்த வரி, நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும். இந்த மூஞ்சி எப்படி இருந்தாலும் இதுதான் அதில் தெரியணும். நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும். இதுதான் ஆண், இவன் தான் ஆண், இவன் தான் பெண் என்பதை கண்ணதாசன் இந்த இந்த பாடலிலே சொல்லிவிடுவார் என்று சொல்வார்கள். அதான் உண்மை. பெர்னாட் ஷா சொல்ல அவருக்கே கிண்டலான முறையில், பெண்கள் இல்லாவிட்டால் ஆண்களுக்கு ஆறுதலே கிடைத்திருக்காது, பெண்கள் இல்லாவிட்டால் ஆண்களுக்கு ஆறுதலே தேவைப்பட்டிருக்காது. அவருக்கே உரிய முறையில் பெர்னாட் ஷா. ஆக ஒரு மனிதனுடைய, ஒரு ஆணினுடைய மனம் சரியாக இருக்க வேண்டும் என்றால் அவனுக்கு அமைகிற இணை சரியாக இருக்க வேண்டும். எப்படி இருந்தாலும் தன்னுடைய மனதை அது பாதிக்காத வகையில் பார்த்து கொள்ள வேண்டும் என்றுதான் எழுதுகிறார்கள். நான் மதுரை பொதுப்பணித்துறையிலே வேலை பார்த்துக் கொண்டிருந்தேன். ஒரு அக்டோபர் மாதம் எனக்கு சென்னைக்கு மாறுதல் வருகிறது. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கிறார். என்னை தலைமை செயலகத்திற்கு மாற்றுகிறார்கள். அக்டோபர் மாதம் நான் போறேன். குடும்பம் வந்து மதுரையில் இருக்கிறது, குழந்தைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அக்டோபர் மாதம் ஸ்கூலில் மாற்ற முடியாது. சரி, மே மாதம் வரைக்கும் மதுரையில் குடும்பம் இருக்கட்டும் என்று நான் வெள்ளிக்கிழமை கிளம்பி மதுரைக்கு வந்து விடுவேன். ஒரு நாள் ட்ரெயினில் எதிர்த்தால ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார். எங்கே வேலை பார்க்குறீங்க? நான் இப்படி செக்ரட்டேரியட்டில் இருக்கிறேன், பிடபிள்யூடியில் இருக்கிறேன். ஓஹோ, ஃபேமிலி எங்கே இருக்குது? குடும்பம் வந்து மதுரையில் இருக்குது. உங்களுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் லீவோ? ஆமாம், சனி ஞாயிறு லீவு, வெள்ளிக்கிழமை கிளம்பிடுவீங்க. ஓஹோ, சனி எப்போ வரும்னு உங்கள் மனைவி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களோ? அவர் சனின்னு சொன்னது என்னைய சொன்னாரா கிழமைய சொன்னாரான்னு நீங்க வேற தெரியல. அதாவது அந்த மனம் ஒரு சின்ன ஒரு சின்ன இதில் கூட, சின்ன வார்த்தைகளில் கூட, ஒரு சின்ன வார்த்தை கூட மனதை இதாக்கிவிடும். அதனால தான் திருக்குறள் முனுசாமி சொன்னாருங்க, நிறைய வயதானவர்கள் வருத்தப்படுறாங்க, ஏங்க வயசானா வீட்டில் நம்ம சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறா, அவ தான் கேட்க மாட்டேங்கிறது, பிள்ளைகளாவது கேட்கத்தான்னு பார்த்தா பிள்ளைகளும் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு முனுசாமி சொன்னார். திருக்குறள் ஐயா முனுசாமி சொன்னார், ஏன் பிள்ளைகளும் கேட்க மாட்டேங்குது சொன்னால் கேட்க மாட்டேங்குன்னு சொல்றீங்களே, நம்ம பிள்ளைங்க வந்து நம்ம கூட பிறக்கலை, நமக்கு தான் பிறந்தாங்க. ஆனால் அந்த கையுங்காலும் நம்ம கூடயே தானே ஏன் பிறந்தது? வயசானா நம்ம கூடயே பிறந்த கையுங்காலும் நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேங்குதே, நீ ஏன் பிள்ளைகளை சொல்றீங்க என்று அவருக்கே உரிய முறையில் சொன்னார். ஏன் மனதை போட்டு வருத்தப்படுறீங்க என்று அந்த அவருக்கு உரிய விஷயம். மனம் மட்டும் மனம் மட்டும் எப்பொழுதுமே உடைந்து விடக்கூடாது என்பவர்கள் மனிதர்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று இவர்களெல்லாம் சொல்வது ஒரு பக்கம் இருக்கட்டும். மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை, ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை இந்த உலகத்திற்கு அந்த தாமஸ் ஆல்வா எடிசனை பற்றி நம்முடைய ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் வாழ்வியல் சிந்தனைகள் என்கிற ஒரு புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார் ஒரு செய்தியை. தாமஸ் ஆல்வா எடிசன் தான் டங்ஸ்டன் இலையை பயன்படுத்தி மின்சார மின்விளக்கை எரிய வைக்க முடியும் என்று கண்டுபிடித்தவர். அதற்கு முன் மின்சார பல்பை நான்கு பேர் கண்டுபிடித்திருந்தார்கள். ஆனால் டங்ஸ்டன் இலையை பயன்படுத்தலாம் என்று கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். அதற்காக ஒரு விழா அவர் கண்டுபிடித்த அன்று அந்த பல்பை அறிமுகப்படுத்துவதற்கு நியூயார்க் நகரிலே ஒரு மாபெரும் விழா.
பல்பு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த செய்யப்பட்ட அந்த பல்பை பார்ப்பதற்கு அந்த நகரத்தின் முக்கிய பிரமுகர்களெல்லாம் வந்தார்களாம். ஒரு புதுசாக ஒரு பல்பு பண்ணியிருக்கீங்களாமே, அது எவ்வளவு நேரமானாலும் எரியும். அதனால் அதற்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட மின்சார பல்புகள் நிறைய நேரம் எரியாது, சூடாகிவிடும், அணைந்துவிடும். ஆனால் டங்ஷன் இலை எவ்வளவு நேரமானாலும் எரியும் என்று கண்டுபிடித்திருக்கிறார். அந்த பல்பை பார்ப்பதற்கு பிரமுகர்கள் வருவார்களாம். அந்த பல்பை அந்த பிரமுகர்களிடம் காண்பிப்பதற்காக உடனே எடிசன் வந்து யாராவது வந்தா, இவர் வந்திருக்கிறார், நீங்கள் போய் பல்ப் எடுத்துட்டு வாங்க, அகர முதல்வர் வந்திருக்கிறார், போய் பல்ப் எடுத்துட்டு வாங்க அப்படின்னா பல்பு போய் எடுத்துட்டு வருவாங்க. பல்ப் அந்த பையன் திரும்ப கொண்டு வைப்பான். இப்படி ஒவ்வொரு வர வர அந்த பையன் எடுத்துக்கொண்டு கொடுத்து கொண்டே இருந்தான். நேரமாகி கொண்டே இருக்கிறது, எல்லோரும் வீட்டிற்கு போக வேண்டும். கடைசியில் ஒருத்தர் வந்துட்டார், நான் கண்டிப்பாக பல்பை பார்க்கணுமேங்கன்னு. சரி தம்பி போய் எடுத்துட்டு வானாரு. போய் எடுத்துட்டு வந்தான். திரும்ப கொண்டு போது வீட்டிற்கு போகிற அவசரம். இப்போ நீங்கள் கூட கூட்டம் எப்பொழுது முடியும் கிளம்பலாம் என்று இருக்கிறீர்களே, இதே மனநிலையில் அந்த பையன் இருந்தான். உடனே அவன் என்ன பண்ணிருக்கான், வேகமாக ஓடி கீழே விழுந்து பல்பை போட்டு உடைச்சிட்டான். செய்யப்பட்டிருந்தது ஒரு பல்பு. எல்லாரும் அவனை அடிப்பதற்கு பாய்ந்திருக்கிறார்கள். அடிக்கிறதுக்கு முன்னாலே அவன் ஓன்னு அழுதுட்டான். அந்த பையன் அழுதா அடிக்க மாட்டான்னு விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதற்கு பிறகு எடிசன் சொன்னாரா, மறுபடியும் நாம் ஒரு பல்ப் தயார் செய்வோம். உடனே மறுபடி ஒரு பல்ப் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பல்ப் தயார் செய்யப்பட்டவுடன் எடிசன் எங்கே அந்த தம்பி பெயர் விக்டர் என்று நினைக்கிறேன், எங்கே அந்த தம்பி விக்டர் என்று கேட்டிருக்கிறார். ஏண்டா மறுபடியும் அவனை தேடுறாரு என்று சொல்லியிருக்கிறார்கள். அவன் அழுது அழுது ஒரு ஓரத்திலே படுத்து தூங்கிவிட்டான். எடிசன் அவனை எழுப்பி வர சொன்னாராம். அவன் கையிலே அந்த மின்சார பல்பை கொடுத்து, தம்பி இதை கொண்டு போய் அலமாரியில் வைத்து விட்டு வா என்று சொன்னாராம். சுற்றிலும் உள்ளவர்கள் தாமஸ் ஆல்வா எடிசனை பார்த்த பொழுது எடிசன் சொன்னாராம், என்ன பார்க்கிறீர்கள்? ஒரு பல்பு உடைந்தால் நம்மால் சரி செய்ய முடியும், மீண்டும் செய்ய முடியும். ஆனால் ஒரு இளைஞனின் மனம் உடைந்தால் நம்மால் மீண்டும் சரி செய்ய முடியாது என்று சொன்னார். இது கதை அல்ல, இது சம்பவத்தை வாழ்வியல் சிந்தனைகள் என்கின்ற புத்தகத்தில் ஐயா வீரமணி அவர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார். நீங்கள் நினைத்து பாருங்கள். ஆக மனம் என்பது எவ்வளவு அவசியம் என்று நமக்கு தெரிகிறது. அதுதான். ஏனென்றால் ஒரு படைப்பாளியாக இருந்தால் கூட அவனுடைய மனதை பொறுத்துத்தான் படைப்பே அமைகிறது. ஒரு படைப்பாளியாக இருக்கிறார், இப்படி அகர முதல்வன் எப்படி பார்க்கிறாரோ அப்படித்தான் அவருடைய கதை. அவர் பாணியில் என்னால் பார்க்க முடியாது. இப்ப கவிதையே நான் எழுதுகிறோம், அவர் எழுதுகிறார், அது வேறு, இது வேறு. அது ஒரு அது நவீனமாக அது வேறுமாக போகும். நாங்கள் திராவிட வடிவம் என்று எழுதுகிறோம். பர எல்லோரும் படைப்பாளிகள், ஆனால் ஒவ்வொருவருடைய பார்வையும் வேறு. ஒரே பொருளுங்க, தாஜ்மஹால் இருக்கிறது. தாஜ்மஹாலை பற்றி நான் எழுதிய கவிதை கலைஞருக்கு ரொம்ப பிடிக்கும். தாஜ்மஹால் உங்களுக்கு தெரியும், மும்தாஜை புதைத்த இடத்திலே கட்டப்பட்டிருக்கிறது. நான் எழுதுகிறேன், புதைத்தது ரோஜா, மும்தாஜ் நிறம் அப்படி. புதைத்தது ரோஜா, முளைத்தது மல்லிகை. தாஜ்மஹால் அது வெள்ளை நிறத்திலே இருக்கிறது. இது என்னுடைய பார்வை. அதே தாஜ்மஹாலை கவிப்பேரரசு வைரமுத்து பார்க்கிறார். அவர் எழுதுகிறார், வா காதலி, நாம் கட்டப்போகும் காதல் மாளிகைக்கு இந்த பளிங்கு தாஜ்மஹால் ஒரு படிக்கல் ஆகுமா என்று பரிசீலிக்கலாம். தாஜ்மஹாலையே படிக்கல் ஆக்குற மாதிரி ஒரு மாளிகை கட்டுறது, அது அவருடைய பார்வை.
அதே தாஜ்மஹாலை ஒரு ஏழை கவிஞன் பார்க்கிறான். அவன் எழுதுகிறான், காதலி, இனி நாம் தாஜ்மஹாலில் சந்தித்துக் கொள்ள வேண்டாம், இங்கே ஒரு பணக்கார மன்னன் ஏழைகளின் காதலை ஏளனப்படுத்தி இருக்கிறான். அதே தாஜ்மஹாலை பொன் செல்வ கணபதி, இந்த ஆண்டு பாரதிதாசன் விருதை தமிழ்நாடு அரசிடம் பெற்றவர், அவர் எழுதுகிறார் தாஜ்மஹாலை பற்றி. அவர் எழுதுகிறார், அன்பே, இன்னொரு தாஜ்மஹால் கட்ட நான் தயார், நீ எப்போது சாகத் தயார். ஒரே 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 தாஜ்மஹால் தான். நீங்க நினைச்சு பாருங்க, படைப்பாளியை பொறுத்து ஒவ்வொரு ஒவ்வொருவரும் ஒரு தளத்திலே நின்று கொண்டிருக்கிறார். என்னுடைய பார்வை வேறு மாதிரியாக இருக்கும், அது வேறு. அது அப்படித்தான் நாங்கள் படிக்கிற படைப்புகளை பொறுத்து மேத்தாவையும், ஏன்னா அப்படி வளர்ந்தவர்கள் நாங்கள். நான் எந்த யாரை பார்த்து நான் மேத்தாவும் நான் அடிக்கடி சொல்வேன், என்னை பாதி கலங்கி ஆக்கி பாதி கவிஞன் ஆக்கியது கலைஞர், மீதி கவிஞன் ஆக்கியது மேத்தாவும் வைரமுத்துவும். நாம் எந்த பாதையில் போகிறோமோ அப்படித்தான். நான் கல்லூரியில் படித்த காலத்தில் வியந்திருக்கிறோம். அந்த படைப்பாளி அவரிடம் அந்த மனம்தான் எனக்கு அமையும். அவர் எப்படி பார்த்தாரோ, மேத்தா கல்லூரியில் படிக்கும் நான் கூட சொல்லுவேன், ஒரு பெண்ணை காதலிக்கிறார், அந்த பொண்ணு முரட்டு சுபாவம், அதை எப்படி கவிதையாக்க வேண்டும் என்று எனக்கு அவர்தான் சொல்லித் தருகிறார். அவர் எழுதுகிறார் பாருங்க, என் இதய தோட்டத்தில் எத்தனையோ ரோஜாக்களை பயிரிட்டேன், அறுவடை செய்ய உன்னை அழைத்து நீ அறிவாளோடு வந்த பிறகுதான் என் தவறு எனக்கு புரிந்தது. ரோஜா பூவை பறிக்க வேணாம், அந்த புள்ள அறிவாளோடு போயிடுச்சு. அது உணர்த்துகிறார் அவர் எவ்வளவு முரட்டுத்தனம்னு. அதாவது அந்த பொண்ணு பேசவே மாட்டேங்கிறதுக்கு, அது கல்லூரியில் இவ்வளவு பொண்ணுங்க இருந்தாங்க, உன்னைத்தானமா காதலிச்சேன், நீ பேச மாட்டேங்கிறிய, இதான கருத்து, அதை எப்படி சொல்ல வேண்டும் என்று எனக்கு அவர் விளக்கி தருகிறார். அவர் சொல்கிறார், ஒரு மூங்கில் காட்டையே அழித்து ஒரே ஒரு புல்லாங்குழல் செய்தேன், ஒரு மூங்கில் காட்டையே அழித்து ஒரே ஒரு புல்லாங்குழல் செய்தேன், ஊதும் போதுதான் தெரிந்தது அது ஊமை என்று உன்னை போலவே. பேசு. அடுத்த மறுபடியும் அது பேசலையா, எழுதுகிறார் பாருங்கள், பேசு பேசு, என்னதான் மௌன மொழிகளிலேயே சிறந்த மொழி என்றாலும் இன்னொரு மொழியை தெரிந்து வைத்துக் கொள்வதில் என்னடி குற்றம், பேசு. கடைசி வரைக்கும் அந்த சனியன் பேசல புலுக்கு. அவர் கோபத்தில் எழுதுகிறார், எப்படி வெளிப்படுத்துகிறார் பாருங்கள். ஒரு ஜோடி சிறகுகள் வேண்டும் என்று கேட்டேன், ஒரு ஜோடி சிறகுகள் வேண்டும் என்று கேட்டேன், இணைந்து உன்னோடு பறப்பதற்கு அல்ல, தொலை தூரம் போய் உன்னை மறப்பதற்கு. அதுதாங்க. ஆக எங்கள் அந்த அதை படித்து படித்து கவிப்பேரரசு வைரமுத்துவை படிக்கிறோம், மேத்தாவை படிக்கிறோம். அதுதான் அதுதான் எங்கள் மனதிலே ஒரு படைப்பாளியை, அவருடைய மனம்தான் எங்களுடைய மனமாக மாறும், அவருடைய பார்வைதான் எங்களுடைய பார்வையாக மாறும். அப்படித்தான் அந்த கவிதைகள் அமையும். ஈரோட்டிலே ஒரு கவியரங்கம், கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தலைமையிலே ஈரோட்டிலே ஒரு கவியரங்கம்.
அது வந்து ஆகஸ்ட் பதினைந்து அன்று ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் ஐந்து நடக்கிறது. தலைப்பு வந்து இரவிலே வாங்கினோம் என்கிற தலைப்பு. அந்த கவியரங்கத்திற்கு முன்னால் நிறைய ஒரு கடுமையான கோபம் எனக்கு ஊட்டப்பட்டிருந்தது. சரியாக நடத்தப்படவில்லை சில இடங்கள், பயங்கர கோபம். மேடையிலே அதை நான் காண்பிக்க வேண்டும், அதாவது ஜெயிக்க வேண்டும், நான் யார் என்பதை இந்த மேடையிலே காண்பிக்க வேண்டும் என்கிறதோடு நான் போய் நின்றேன். மேடை அது உங்களுக்கு தெரியும். சுதந்திரத்தை பற்றி பாடி பாடி தொழிச்சிட்டாங்க எல்லாரும், விதவிதமாக பாடியாச்சு. ஆனாலும் கவியரங்கம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று நான் கற்றுக்கொண்டேன் மூத்தவர்களிடமிருந்து. கலகலப்பாக இருக்க வேண்டும் முதலில், அதற்கு பிறகு நீங்கள் கருத்துக்களை பதிய வைக்க வேண்டும். அன்று நான் பாடியது இன்று என் நினைவிற்கு இருக்கிறது, உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் சொன்னேன், ஆயுதம் ஏந்தாமல் அகிம்சையில் கிடைத்ததாலோ என்னவோ சுதந்திரத்தை அவரவர் பாணியில் அவரவர் பார்க்கிறார். சுதந்திரத்தை பற்றி அரசு ஊழியர்களின் கருத்து என்ன தெரியுமா? முதல் தேதி கிடைத்திருந்தால் முழுதாய் கிடைத்திருக்கும், பதினைந்தாம் தேதி கிடைத்ததால் தான் பாதியாய் கிடைத்திருக்கிறது. சுதந்திரத்தை பற்றி வழக்கறிஞர் ஒருவர் வாய் திறந்து சொன்னார், பதினெட்டுக்கு மேல் வாங்கியிருந்தால் மேஜராய் இருந்திருக்கும், பதினைந்தில் வாங்கியதால் தான் சுதந்திரம் இன்னும் மைனராகவே இருக்கிறது. மருத்துவர் ஒருவரின் மனக்கருத்து என்ன தெரியுமா? சுதந்திரம் எட்டாம் மாதத்தில் பிறந்ததால் எடை குறைவாக இருக்கிறது, எதற்கும் சில எக்ஸ்ரேக்கள் எடுத்து பார்க்கலாம். என் கணித ஜோதிடர் ஒருவர் சொன்னார், சுதந்திரம் வாங்கிய மாதத்தின் பெயர் ஆகஸ்ட் என்று வருவதால் தான் கஷ்டமாக இருக்கிறது, மாதத்தின் பெயரை ஆ பெஸ்ட் என்று மாற்றிவிட்டால் அத்தனையும் சரியாகும். கவர்ச்சி நடிகை ஒருவரும் கருத்து சொன்னார், அதைத்தானே நம்மூரில் அட்டைப்படத்தில் போடுகிறார்கள். கவர்ச்சி நடிகை சொன்னார், நாற்பத்தி ஏழில் வாங்கியதற்கு பதில் சுதந்திரத்தை இருபத்தி ஏழில் வாங்கியிருந்தால் இன்னும் கொஞ்சம் இளமையாய் இருந்திருக்கும், இருந்தாலும் பரவாயில்லை, இரவிலாவது வாங்கினார்களே. யார் இவர்களுக்கு எடுத்துச் சொல்வது? சுதந்திர நாளில் கொடிகளை குத்துவதற்கு தரப்படுபவை குண்டூசிகள் அல்ல, அவை தேசத்திற்காக மெலிந்த தியாகிகளின் உடல். தடவி பாருங்கள், தடியால் அடிபட்டு தலை மட்டும் வீங்கி இருக்கும், தடியால் அடிபட்டு தலை மட்டும் வீங்கி இருக்கும். இப்பொழுதெல்லாம் கொடியேற்ற வரும் எங்கள் தலைவர்கள் கூட ஒரு ஆள் வைக்கிறார்கள் கொடிக்கயிறை இழுப்பதற்கென்று. சொல்லுங்கள் அவர்களுக்கு, இந்த சுதந்திர கொடி பறப்பதற்கு சிறையிலே ஒருவன் செக்கையே இழுத்தான் அன்று. சுதந்திர நாளில் கம்பத்தில் ஏறி வரும் கொடிக்கயிறு எடுத்து வரும் பூக்களை உச்சிக்கு போனதும் உதிர்த்துவிடும் கொடி, உச்சிக்கு போனதும் உதிர்த்துவிடும் கொடி தேசத்திற்காக மாண்ட வீரர்களின் மனைவியர் கூந்தல் நினைவினில் வருவதால். இன்றாயும் தெரிந்து கொள்வோம் இந்தியர்களே, நம் தேசிய கொடி பட்டொளி வீசி பறப்பது திரிக்கப்பட்ட கயிறுகளில் அல்ல, பறிக்கப்பட்ட உயிர்களில் என்று அந்தந்த கவியரங்க நினைவு அன்றுதான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னார். ஜெயந்தா, இன்று கவியரங்கத்தில் கோல் அடித்து விட்டீர்கள். நான், பழனி பாரதி, யுகபாரதி எல்லோரும் கலந்து கொண்டோம். கவியரங்கத்தில் கோல் அடித்து விட்டீர்கள். இது என்னுடைய வார்த்தை அல்ல. இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு கவியரசர் கண்ணதாசன் எனக்கு தந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். எதற்காக சொல்கிறேன் என்றால், இப்படி எங்களை உருவாக்கியவர்கள் அவர்கள் மனம் எப்படி இருந்ததோ மேத்தாவிடமிருந்தும் வைரமுத்துவிடமிருந்தும் கவிக்கோவிடமிருந்தும் நான் கற்றுக்கொள்கிறேன். ஆக ஒரு படைப்பாளியின் மனம் இன்னொரு இடத்திற்கு கடத்த வேண்டும். அதுதான் காவிய கவிஞர் வாலியிடம் ஒருமுறை கேட்டேன், கவியரசர் கண்ணதாசன் பாடல்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல் இது என்று. அவர் சொன்னார், நிறைய சொல்லலாயா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஒரு படைப்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஒரு படைப்பு இன்னொரு படைப்பிற்கு நம்மை அழைத்து செல்ல வேண்டும். அதான் சிறந்த படைப்பு. இதை படிக்கின்ற பொழுதே இன்னொன்றை நாம் படிப்பதற்கு அந்த படைப்பு நம்மை தூண்ட வேண்டும் சொல்லிவிட்டு சொன்னார். அதற்கு ஒரு பாடல் உனக்கு உதாரணம் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, சவாலே சமாளி படத்தில் கவியரசர் எழுதிய பாடலை சொன்னார். நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. இதெல்லாம் கூட நான் எழுதிடலாம், நம்ம எழுதிடலாம் ஐயா. ஆனால் சரணத்தில் கண்ணதாசன் எழுதினார் பாரு, புதியதல்லவே தீண்டாமை என்பது, புதுமை அல்லவே அதை நீயும் சொல்வது, நீயும் சொன்னது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது, திரு நீலகண்டரின் மனைவி சொன்னது. இதை கேட்கிறவனுக்கு நீலகண்டர்னா யாரு? அவன் அப்படியே அவனை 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 கூட்டு போறார். திருநீலகண்டர்கிட்ட இவர் கூட்டு போறார். அவன் தான் படைப்பாளி. ஒரு படைப்பிலிருந்து என்னை இன்னொரு படைப்பிற்கு ஒருத்தன் கடத்தினால் அவன்தான் சிறந்த படைப்பாளி. இந்த படைப்பே ஏண்டா படிச்சோன்னு நினைச்சிடக்கூடாது நம், அவன் நல்ல படைப்பாளி என்று சொன்னார். ஆக ஒரு மனதை, அவருடைய மனதை நான் வாங்கிக் கொள்கிறேன். அதுதான் அதுதான் ஒருத்தர் மனதை நான் வாங்கி கொண்டால் அந்த படைப்பாளியுடைய மனதை நான் வாங்கிக் கொள்கிறேன். அதாவது நிறைய செய்திகளை நிறைய செய்திகளை மனம் இப்படித்தான் இருக்க வேண்டும். சிறைச்சாலை சிந்தனைகள் என்று ஒரு புத்தகம் நீங்கள் படித்திருப்பீர்கள், படித்திருக்கலாம். பாரதி பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்கிறது. அது இப்போ நாட்டுடைமை ஆக்கப்பட்டவர் நிறைய புத்தகங்கள் போட்டிருக்கிறார்கள். எம் ஆர் ராதாவை விந்தன் பேட்டி எடுத்த ஒரு புத்தகம், ரொம்ப ஒரு அற்புதமான புத்தகம். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால் அந்த புத்தகங்களை வாசிக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். அந்த வாசிக்கின்ற பொழுது அவ்வளவு வியப்பு வருகிறது உங்களுக்கு. எம் ஆர் ராதா முதன் முதலாக துப்பாக்கி பயிற்சி எடுத்தது நான் பல மேடைகளில் அதை பதிவு செய்திருக்கிறேன். எம்ஜிஆரை சுடுவதற்காக அல்ல, என் எஸ் கிருஷ்ணனை சுட்டுவிட வேண்டும் என்றுதான் எம் ஆர் ராதா பயிற்சி எடுத்தார். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனை கொன்றுவிட வேண்டும் என்றுதான் எம் ஆர் ராதா பயிற்சி எடுத்தார். அதை அவரே சொல்லுகிறார், அவரே விந்தனிடம் சொல்கிறார். இழந்த காதல் என்று ஒரு நாடகம், அதிலே வாய்ப்பு தரப்படவில்லை, அது திரைப்படமாக ஆக்கப்படுகிறது. அந்த இழந்த காதல் நாடகத்தில் ஜெகதீஷ் என்கிற பாத்திரத்தில் எம் ஆர் ராதா நடிக்கிறார். அவ்வளவு பெரிய வரவேற்பு மக்களிடத்திலே. ஆனால் அதை படமாக ஆக்கின்ற பொழுது N S Krishnan M R ராதாவை அந்த வேடத்தில் பயன்படுத்த வேண்டாம் என்று முடிவு செய்து அந்த தியேட்டர் மேனேஜர் சொன்னாரா, இனிமேல் எம் ஆர் ராதாவை இந்த நாடகத்தில் போடாதே, இந்த இடத்திற்கு வேறு நடிகரை நடிக்கவை. சில நடிகரை நடிக்க வைக்கிறார்கள். டி எஸ் பாலையா கூட அதில் ஒருவர். ஆனால் யாருடைய நடிப்பையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தியேட்டரில் வந்து நாற்காலியெல்லாம் உடைத்திருக்கிறார்கள். எம் ஆர் ராதாவிற்கு கோபம் வருகிறது. இதற்கு மூல காரணம் என் எஸ் கிருஷ்ணன் கலைவாணர் கொன்றுவிட வேண்டும் என்று உளுந்தூர்பேட்டையிலே போய் துப்பாக்கி வாங்கி கொண்டு பயிற்சி எடுத்தாராம். அப்பொழுது விந்தன் கேட்கிறார், துப்பாக்கி பயிற்சி எடுத்தேன் என்று சொல்கிறீர்களே, துப்பாக்கி குண்டு சத்தம் கேட்கும், காவலர்கள் வரவில்லையா, சத்தம் கேட்டு வந்திருப்பாங்களே என்று சொன்ன பொழுது எம் ஆர் ராதா சொல்கிறான், வந்தார்கள், நாங்கள் நாடகத்திற்காக பயிற்சி எடுக்கிறோம் என்று சொல்லி அனுப்பிவிட்டேன்.
ஒரு நாள் எம் ஆர் ராதா உட்கார்ந்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய மனதை பற்றி சொல்வதற்காக சொல்கிறேன். எம் ஆர் ராதா உட்கார்ந்திருக்கிறார். திடீரென்று கதவு திறக்கிறது. என்னடா என்னை சுடணும்னு துப்பாக்கி பயிற்சி எடுத்திருக்கியாமே, நான் நேர்லயே வந்துட்டேன்டா என்று சொல்லி கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் உள்ளே வருகிறார். எம் ஆர் ராதா எதிர்பார்க்கவே இல்லை என் எஸ் கிருஷ்ணன் இந்த இடத்துல. எம் ஆர் ராதா முன்னால் வந்து நிற்கிறார். என்னை சுடணும்னு சொல்லி துப்பாக்கி பயிற்சியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கியாமே, பக்கத்திலே வந்து நிற்கிறேன்டா, சுடுறது ஈஸியாக இருக்கும்டா, சுடுடா அப்படி எம் ஆர் ராதா ஒன்றும் பேச முடியவில்லை, நிற்கிறார். உடனே எம் என் எஸ் கிருஷ்ணன் சொன்னாரா, ஏண்டா என்கிட்ட எத்தனை கார் இருக்குது தெரியுமா? பத்து பன்னிரெண்டு கார் இருக்குது. எனக்கு எத்தனை பங்களா இருக்குது தெரியுமா? ஏகப்பட்ட பங்களா இருக்குது. என்னைய மாதிரி சினிமாவில் எல்லாத்தையும் நிறைய பேர்ட்ட நிறைய விஷயங்கள் இருக்குடா. ஆனால் உங்ககிட்ட இருக்க ஒரு நடிப்பு அது சினிமாவில் யார்கிட்டடா இருக்குது? ஒரு அப்படிப்பட்ட நடிப்பு உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. இப்படி நடிக்கிற ஒருத்தரை வச்சுக்கிட்டு நீ அப்படி நடி இப்படி நடின்னு என்னையால் வேலை வாங்க முடியுமா? உன்னை வேலை வாங்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் எடுத்த இழந்த காதல் படத்தில் உன்னை நான் பயன்படுத்தவில்லை. ஆனால் உன்னுடைய புகழுக்கு இடையூறாக நான் இருக்கிறேன் என்று நீ நினைத்தால் என்னை சுடு. ஒரு நண்பனுடைய கையால் சுடப்பட்டு சாவதை விடவும் பெரிய பாக்கியம் ஒன்றும் கிடையாது, நிற்கிறேன் என்று சொன்னாராம். எம் ஆர் ராதா சொல்கிறார், கதறி கதறி அழுதேன். கலைவாணரை கட்டி பிடித்து கொண்டு தவறாக நினைத்து விட்டேனே, இவரை கதறி கதறி அழுதேன் என்று அந்த புத்தகத்திலே பதிவு செய்கிறார். ஒரு மனிதனுடைய மனம் எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த இந்த இடத்திலே கலைவாணர் நமக்கு கற்றுத் தருகிறார். அதனால்தான் கண்ணதாசன் பாடினார் அவர் இறந்தபோது, தப்பியே பிறந்த நெஞ்சம். கலைவாணரை பாடினார். தப்பியே பிறந்த நெஞ்சம், தாய் நெஞ்சம், பிள்ளை நெஞ்சம், செப்பரும் கொடையின் நெஞ்சம், தேனிலே தோய்ந்த நெஞ்சம், இப்புவி உடனால் மட்டும் பிறர் காணா நெஞ்சம் என்று கண்ணதாசன் வந்து கண்ண அவருடைய எண்ணத்தை அவருடைய நெஞ்சத்தை பாடினார். ஒன்றாய் இருந்த காலம் ஐயோ, ஒன்றாய் தெரிந்த காலம் என்னை உருக்குலைக்கின்றது ஐயோ என்று அந்த முடிவு அந்த கடைசி முடிக்கும் போது சொல்வாரு, கருகிய சடலத்தோடு கலந்து நான் சென்றிடாமல் இருப்பதேன் என் நெஞ்சம் பாவி நெஞ்சம் என்று கண்ணதாசன் முடிப்பார். ஆக கவியரசர் அப்படி கொண்டாடுகிறார் என்றால் அவருடைய மனம் அது ஒரு சம்பவம் கண்ண அதாவது ஆச்சரியமாக இருக்கின்றதுங்க. இப்படியெல்லாம் நடக்குமா வாழ்க்கையில? ஒரு ஐடி ஆபீஸில் போய் என் எஸ் கிருஷ்ணனுடைய மேலாளர் கணக்குகளை